சேலம் மாநகராட்சியின் முன்னாள் மண்டல குழு தலைவரும் கொண்டலாம்பட்டி அதிமுக பகுதிச் செயலாளருமான சண்முகம் நடுரோட்டில் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று இரவு ஒன்பதரை மணியளவில் சேலம் சஞ்சீவராயன்பேட்டை பகுதியில் உள்ள தனது ரியல் எஸ்டேட் அலுவலகத்தை மூடிவிட்டு தாதகாப்பட்டி காமராஜர் தெரு பகுதியில் உள்ள தனது வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் சண்முகம் சென்று கொண்டிருந்தார். அப்போது மாரியம்மன் கோயில் தெருவில் பதுங்கியிருந்த மர்ம நபர்கள் சண்முகத்தை தடுத்து சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் நிகழ்விடத்திலேயே அவர் மரணமடைந்து விட்டார். தகவலறிந்து அங்கு திரண்ட சண்முகத்தின் உறவினர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொலையாளிகளை கண்டுபிடித்து கைது செய்யும் வரை சடலத்தை எடுக்க அனுமதிக்க மாட்டோம் என கூறி சேலம் மாநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் வெங்கடாச்சலம், முன்னாள் மாவட்ட செயலாளர் எம் கே செல்வராஜ், சேலம் தெற்கு தொகுதி அதிமுக எம்எல்ஏ பாலசுப்ரமணியம் உள்ளிட்டோர் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
நீங்க ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்கண்ணா, அண்ணா ஃபோன் பண்ணாருன்னா இபிஎஸ் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி இல்லைண்ணா, அவர் இவர் க்ளோஸ் தானேண்ணா. எதனால ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் போடுறதுக்கு எல்லாருக்கும் கூப்பிட்டீங்களா? எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணார்லண்ணா, எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணார்லண்ணா.
சுமார் மூன்று மணி நேர பேச்சுவார்த்தைக்கு பின்னர் சண்முகத்தின் உடல் பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. கொலை நடந்த தெருவில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து கொலையாளிகளை பிடிக்கும் முயற்சியில் சேலம் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். சேலம் மாநகர் தாதகாப்பட்டியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதான அதிமுக பிரமுகர் சண்முகம் சேலம் மாநகராட்சியின் முன்னாள் மண்டல குழு தலைவராக இருந்தார். கொண்டலாம்பட்டி அதிமுகவின் பகுதிச் செயலாளராக பொறுப்பு வகித்து வந்த சண்முகம் ரியல் எஸ்டேட் தொழிலும் செய்து வந்தார். இவருக்கு இரண்டு மனைவிகள் மற்றும் நான்கு குழந்தைகள் உள்ளனர். ரியல் எஸ்டேட் தொழில் போட்டியால் அவர் கொல்லப்பட்டாரா அல்லது அரசியல் பகை அல்லது முன்விரோதம் காரணமா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். அதிமுக நிர்வாகி வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் சேலத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.